ஓ பார்த்தேன் அக்கா அப்படிங்கிறாங்க. மகனுக்கு என்ன சொல்றீங்க? மகன் வந்து பெரிய பண்டலா கேட்டிருக்காரு. உங்களுடைய கமாண்ட் பார்க்கும்போது என் லைவ் தோழி போடுகிற கமாண்ட் மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாங்க. மகிழ்ச்சி தம்பி, மகிழ்ச்சி தம்பி. எப்படி உங்க தோழி யாரு என்கிட்ட சொல்லுங்க. எனது அருமை தம்பி ராமகிருஷ்ணன் தம்பி, உங்க தோழி யாரு சொல்லுங்க, நானும் ஃபாலோ பண்றேன். எனது அருமை தம்பி தியாகராஜன் சொல்றாங்க, ஜோதி அக்கா பாய் அப்படிங்கிறாங்க. அதான் பார்சல் அனுப்பி விட்டேனே. அனுப்பிட்டீங்களா? சொல்லவே இல்லை என்கிட்ட. ஒரு நாள் கேப்ல இவ்வளவு நடந்திருக்கா? சீதா தோழியா? எந்த பார்சலுமே வரலை, அழுகைதான் வருது அப்படிங்கிறாங்க எனது மகன். சீதா தோழி அவங்க என்ன என்னோட இது நீங்க வச்சிருக்கீங்கல்ல தம்பி, அதுல அனுப்பி விடுங்களேன், நான் பாக்குறேன். அவங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ ஏதாவது இருந்தா அனுப்பி விடுங்க ராமகிருஷ்ணன் தம்பி. பேர் தெரியாது எனக்கு, அதுக்காக சொல்றேன். பாய் தியாகு அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. பாய் தியாகு அப்படிங்கிறாங்க. அப்படியா தம்பி, இன்னும் வரலையா பார்சல் அப்படின்னு கேட்குறாங்க. ஓ, அவங்க சேனல்லையா? ஓகேப்பா, ஓகே, சரி, ஓகே பாய் அப்படின்னு சொல்கிறாங்க எனது அருமை தம்பி ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்கிறாங்க. ஓகே பாய் அக்கா, கட்டிக்கிட்டு இருக்கேன், ஊரில் இருந்து பறிச்சுட்டு வந்தேன் எங்கள் அக்கா வீட்டில் இருந்து. அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஷார்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு நிறையா பறிச்சுட்டு வந்தேன். ஓகே பாய் தம்பி அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. ஓகே பாய் தம்பி அப்படிங்கிறாங்க.
நீளம் பாராமா, நீளம் பாராமா அப்படின்னா புரியல எனக்கு. பூ நீளமா வேணுமா? தோழி என்று சொல்றீங்க, தம்பி என்று சொல்லுங்கள். தம்பின்னு தான் போட்டிருக்காங்க ஜோதி சிஸ்டர். ஓகே, சரிங்க தம்பி, சரிங்க தம்பி. ஓகே தம்பி அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி சரி, நானும் அப்படிதான் சொன்னேன். சரிம்மா, சாரி வந்துருச்சுமா. சரிங்க சரிங்க தம்பி. ராமகிருஷ்ணன் தம்பி. ஓகே ஓகே நண்பா அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே நண்பா அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. ஓகே தோழி அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி. Super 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 super.